Hi friends, welcome to Krish2021 live to the way. சிறப்பானதை எதிர்பாருங்கள், சிறப்பானதை சிந்தியுங்கள். நாம் பண்ணக்கூடிய பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவும் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நாம் தள்ளப்படுறதான். எதுவும் நாம் நினைக்கிறது வந்து நடக்காதோ அப்படிங்கிற தயக்கம் கூட அதுக்கு வந்து ஒரு பெரிய காரணமாக இருக்கலாங்க. பட் அது நடக்குமோ நடக்காதோ ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட என்ன நினைக்கிறோமோ, என்ன ஆகணும் அப்படிங்கிறத நினைக்கிறோமோ அதை வந்து ஆழ் மனசுக்குள்ளே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுவும் சிறப்பானது அப்படின்னா ரொம்பவே பெருசாக கனவு காணும் போது மட்டும்தான் அதில் இருந்து கொஞ்சம் ஒரு கீழேயோ இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு அடைய முடியும். இல்லை என்னால் இந்த பொசிஷனுக்கெல்லாம் வர முடியாது, எனக்கு இந்த சின்ன பொசிஷனே போதும், இந்த சின்ன வேலை கிடைச்சாலே நான் பண்ணிடுவேன், எனக்கு இந்த சின்னது மாதிரியான இந்த படிப்பே போதும் அப்படின்ட்டுன்னு உங்களை நீங்களே தாழ்த்தி தாழ்த்தி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் தாங்க நடக்கும். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்காமல் கூட இருக்கலாம். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்களை வந்து நாம் வந்து நினச்சிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது எங்கே நமக்கெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்து தள்ள போயிட்டு அதுக்கான ஒரு முயற்சியை கூட நாம் வந்து எடுக்காமல் போயிடுவோம். பட் சிறப்பானதை எதிர்பார்த்துட்டு சிறப்பாக நாம் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணோட்டங்கள் வந்து எப்போதுமே ஹை லெவலில் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதற்கான முயற்சிகள், அதற்கான ஃபுல் எஃபர்ட்டை வந்து நாம் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ இப்படி கண்டினியூஸாக உங்களுடைய எஃபர்ட்டை வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய இலக்கை வந்து அடைவீங்க. ஸோ எப்போதுமே இது போதும் அப்படிங்கிற திருப்தி வந்து கண்டிப்பாக இருக்கணும். பட்டு எல்லாமே திருப்தி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா எதையாவது அடையணும் அப்படிங்கிற குறிக்கோள் வந்து இல்லாமலே போயிடும். ஸோ எப்போதுமே சிறப்பானதை சிந்தியுங்கள், சிறப்பானதை எதிர்பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.